ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். என்ன ரெசிபினா மாங்காய் சாதம். இந்த கிரேப் மாங்காய் கிடச்சதுன்னா இதில் நீங்கள் மாங்காய் சாதம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப புளிப்பான காயில் செய்யாதீங்க. இப்போ வந்து இந்த குண்டு மாங்காய்லாம் கிடைக்கும்ல, ஊறுகாய் மாங்காய், ஊறுகாய் போடுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோமே, அந்த மாதிரி மாங்காயில் செய்யாமல் இந்த மாதிரி கிரேப் காயில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப புளிப்பு இருக்காது, பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ இந்த காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு துருவி எடுத்திருக்கேன். கேரட் துருவுற மாதிரி துருவி எடுத்துகிட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நீங்கள் எண்ணெய் வந்து கடலெண்ணெய் இல்லைன்னா ரீஃபண்ட் ஆயில் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு. பொதுவாகவே இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபினா கொஞ்சம் ஆயில் கூட தான் போட வேண்டியிருக்கும். ஏன்னா அப்போ தான் அந்த ட்ரை ஆகாமல் இருக்கும். அதுக்காக கடுகு ஒரு ஸ்பூன், உளுந்து ஒரு ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அதோட கடலைப்பருப்பு ஒரு மூணு நாலு ஸ்பூன் போட்டிருக்கேங்க. நமக்கு இதெல்லாம் வந்து தேவையை பொறுத்து போட்டுக்கலாம். இப்போ பிடிக்கும்னா கூடுதலாக போட்டுக்கலாங்க. கடலைப்பருப்பு, நிலக்கடலை பருப்பு நான் இப்போ ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டிருக்கேன். இதிலே முந்திரியும் சேர்த்துக்கலாம். முந்திரி நல்லா சாப்பிடுவாங்க பசங்கன்னா நிறைய சேர்த்துக்கோங்க. நான் இஞ்சி இதில் ஒரு துண்டு சின்ன சின்னதாக நறுக்கி போட்டிருக்கேன். அது ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இந்த மேங்கோ ரைஸ்க்கு கண்டிப்பாக நீங்கள் லெமன் சாதத்துக்குமே போடுங்களேன், நல்லாயிருக்கும். இது கூட முந்திரி வந்து அஞ்சாறு போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் ஆறு பச்சை மிளகாய். இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு இதெல்லாம் சிம்லேயே வதக்குங்க. அந்த பருப்பு எல்லாமே சிம்மில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது தான் நல்லா ஃப்ரை ஆகிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நிலக்கடலை வந்து பச்சை கடலை, அதனால் நான் சிம்மில் போட்டு ஃப்ரை பண்ணியிருக்கேன். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு அப்படியே நம்ம துருவி வச்சுருக்க மாங்காய் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணும். இதுக்கு தேவையான உப்பும் நீங்கள் போட்டுக்கணும். இதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் வந்து ராக் சால்ட்டு, அந்த பிங்க் சால்ட் நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, இந்துப்பு, எப்பயுமே அந்த நைஸ் உப்பு அந்த இந்துப்பு மட்டும் யூஸ் பண்ணுவேன். அதனால் அது கலர் நிறைய பேர் நினைப்பீங்க இது என்ன கலர் வித்தியாசமாக இருக்குன்னு, அதுக்காக சொல்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கணுங்க. ரொம்பவும் சொத சொதன்னு மாங்காய் வேகமாக வெந்துடும் இல்லைங்களா, அதில் தண்ணி விட்டு ரொம்ப இதாகக்கூடாது. நம்ம அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கினா போதுமானது. அருமையாக வதக்கி வந்துடும். இப்போ இந்த இதில் வந்து நம்ம சாதத்தை போட்டு கிளறி பசங்களுக்கு கொடுத்துர்லாம். இப்போ தேவையான சாதம் அதுக்கு போட்டுக்கிறோம். அதுக்கு முன்னாடியே நான் அந்த ஒரு மாங்கான்றதுனால கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். தேவையான அளவு மட்டும் போட்டு கிளறிக்கங்க. எப்பயுமே வந்து லெமன் ரைஸ்னாலும் சரி, இந்த மாதிரி மேங்கோ ரைஸ்னாலும் சரி, எதுனாலும் தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. புளியோதரை மிக்ஸ்னாலும் டொமேட்டோ ரைஸ்னாலும், ஏன்னா நம்ம சாதம் எவ்வளோ செய்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்பில் இருக்காது. கொஞ்சம் தொக்கு எடுத்து வச்சுக்கிட்டா அடுத்தும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கிளறிட்டு அதுக்கு மல்லி இலை மட்டும் கொஞ்சம் தூவிட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை லஞ்ச் பாக்ஸ்க்கு நான் பேக் பண்ணிட்டேன். இந்த மாதிரி கொடுக்கும் பொழுது லெமன் ரைஸ் பிடிச்ச எல்லா பசங்களுக்கும் மேங்கோ ரைஸும் பிடிக்குங்க.